எல்லோருக்கும் வணக்கம். டைட்டிலை பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. நிறையா சுவாரஸ்யமான விஷயமெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படியே Borewell வண்டியில் கூட travel பண்ணலாம். போர்வெலுக்கு வேண்டி பார்க்குறவங்க தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. நம்ம வீடியோ வந்து அதிகமான ரீச் இல்லை, எல்லாத்தையுமே கொண்டு போகணும். அதுக்கு வேண்டி நான் நிறைய போட வேண்டியது இருக்குது. நிறையா மக்களை உள்ளே ஈர்க்க வேண்டியது இருக்குது, போர்வெல்லில் வர பிரச்சனைகளை சொல்கிறதுக்கு வேண்டி. அப்புறம் அப்படியே Borewell வண்டியிலேயே அப்படி ஒரு travel, Borewell வண்டி எங்கெங்கே போகுது, எந்தெந்த ஊருக்கு போகுது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே உங்களுக்கு பார்க்கலாம். அதையும் காட்டிகிட்டே வரேன். வாங்க, அப்படியே ஒன்றுமே அப்படியே Borewell வண்டியிலேயே ஒரு ரவுண்ட் அடிச்சு வரலாம் வாங்க.
இன்னைக்கு முடிவு பண்றேன்டா, இந்த கைப்புள்ளையா அந்த கட்ட துறையானு என்ன வண்டியா?
அது ஒன்றும் இல்லைங்க, அது நம்ம ஆள் தான் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டே இருக்குங்க வண்டி எடுக்க சொல்லி. போயிட்டுருக்கிறது இன்றைக்கி தென்னந்தோப்பு ஏரியா தான் வேலைக்கு போயிட்டுருக்குறேங்க. போகிற வழியில் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் பூரா செம்பளி ஆடு வளர்த்துறது கொஞ்சம் அதிகமாக நடக்குது தொழில். அப்புறம் அதுக்கடுத்து பட்டுப்புழு, அதுவும் அந்த ஏரியாவில் நல்லா தொழிலுங்க. பட்டுப்புழு வளர்க்குறதும் நிறையா வளர்த்துறாங்க. அப்புறம் அது பக்கத்துலேயே நம்ம மக்காச்சோளம் இந்த மாதிரி காட்டு ஏரியாவில் தான் போனோங்க. நாம் போயிருக்க ஊர் குடிமங்கலத்துக்கு பக்கத்தாலைங்க. பெரும்பாலான வெள்ளாமை தென்னந்தோப்பு. போகிற வழியில் கொஞ்சம் சரியில்லைங்க. நம்ம ஆள் சாணம் பிடிக்கிறதுக்கு போவாருங்கள்ல, வேலை செய்கிற இடம் இன்னும் ஐயா வருது அப்படின்னு அந்த மாதிரி வேலை பெரிய வேலை. அதனால கொஞ்சம் தூரம் நடந்து போய் ஆகணும். வண்டி போகிறதுக்கு பாதை கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருந்துச்சுங்க. ஒரு பக்கமாக வந்தாச்சு, வேலையை ஆரம்பிச்சிட்டோம் பாருங்கள். இந்த போரில் தான் இன்றைக்கி மோட்ரு மேலே வரமாட்டேங்கன்னு வந்திருக்கிறோம். போர் 1100 அடி, ஒரு 850 900 அடிக்கு பக்கம் மோட்டர் மாட்டியிருக்காங்க. மோட்ரு மேலே வரல, V4 motor தான் மாட்டியிருக்காங்க. 1.5 இன்ச் UPVC pipe. அப்புறம் மேலே வர மாட்டேங்குது. நம்ம வண்டியெல்லாம் செட் பண்ணிவிட்டு இது புதுசாக போட்டிருக்க ஹைட்ராலிக் வண்டி. இதில் தான் இனிமேல் வேலை செய்ய போகிறோம். ஆழமான போர்வெல்லாம் அப்படியே முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. போர்வெலை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வேலையை ஆரம்பித்து பாதி வீடியோஸ் எல்லாம் போடலைங்க. அப்புறம் அப்படியே நாங்கள் வேலை செய்கிற வீடியோ நிறைய கட் பண்ணியிருக்கிறோம். இந்த போரில் இப்போ மோட்டர் ரிலீஸ் ஆயிடுச்சு, மேலே வந்துட்டுருக்குது. அப்புறம் டைட்டில் வேறு பார்த்துட்டு வந்தவங்கெல்லாம் கூடவே வெயிட் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறாங்க. நம்மளால் அதுக்கு விளக்கம் சொல்லிடுவாருங்க. அந்த ப்ளூ ஷர்ட்டு போட்டிருக்காரு பாருங்க, அவருக்கு அதுக்கு விளக்கமாக சொல்கிறேன்னு இருக்காரு. அப்புறம் இதில் வேலை செய்கிற வீடியோவெல்லாம் அதிகமாக காட்ட மாட்டாங்க. அது வேலை செய்கிறது உங்களுக்கு போர் அடிச்சுட்டே இருக்குது. அப்புறம் அது எனத்தினால அது வீடியோ ரீச் ஆகிறது இல்லைங்க.
இன்னும் 10 பைப் வரணும்.
மொத்தம்
மொத்தம் 42 பைப்பு.
42 லென்த்துங்க. முழங்கால் உள்ளுடு.
கொஞ்சம் வாத்து மறைக்காம நல்லு வாத்து கொண்டு வந்து மறைச்சு நினைக்காது. போரில் மோட்டர் மேலே வந்துருச்சுங்க. இது பாருங்க, இது ஃபுல்லாக இதில் கல் பிடிச்சி காயமானது தான். V4 motor தாங்க. ஆனால் போர் பாருங்க, 6.5 இன்ச் போர். ஒரு நிமிஷம் கிட்ட கொண்டு வாண்ணா. போட்டாங்க.
போர் பாருங்க, 6.5 இன்ச் போர். ஆனால் மாட்டிக்கிறது வந்து V4 motor தான். V4 மோட்டரில் இது பூரா பாருங்க, கல் உளுந்து எவ்வளோ பிடிச்சி பார்த்தீங்களா? கல் உழுகிறது எந்த போராக இருந்தாலும் கல் உழுகும். அது சின்ன மோட்டர் பெரிய மோட்டர்னு இல்லை. போர் க்ளோஸ் பண்ணு. எந்த கல் இருந்துச்சுன்னா எச்சோட்டு போராக இருந்தாலும் அதுக்கு உண்டான கல் உழுகத்தான் செய்யுங்க. இது போரை விட 2 இன்ச்சு இது கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இதுலேயுமே கல் உளுந்து மோட்டர் பிடிச்சிருச்சு பார்த்தீங்களா? ஏன்னா கல் உழுகிறது வந்து கேசிங் பைப்புக்கு எந்த இடத்துல உழுகுதுங்கிறத பார்த்து கேமரா விட்டு பார்த்து அந்த இடத்துல கேசிங் பைப் நிறுத்திட்டா தான் கல் உழுகாமல் இருக்குங்க. நாம் நினச்சிக்கிறோம் சரி சின்ன மோட்டர் போட்டால் கல் உழுகாமல் வந்துரு அப்படின்னு. ஆனால் பிடிக்கிறது சின்ன கல்லாக உழுகிறது கொஞ்சம் பெரிய கல்லாக விழுந்துருச்சுன்னா அது எந்த மோட்டராக இருந்தாலும் பிடிச்சிக்கும். கம்பரசர் ரோஸே பிடிச்சிக்குது, அப்புறம் மோட்டர் பிடிக்காம இருக்குங்களா? அதனால கல் உழுகிறதுக்கு வந்து ஏதாச்சும் கேசிங் பைப்புக்கே நிறுத்திட்டா தான் அந்த போரில் திரும்ப திரும்ப இந்த மாதிரி பிரச்சனை பண்ணாது. இந்த போர் கிட்டத்தட்ட இப்போ 4-5 டைம் ஆச்சுங்க, கல் உழுந்துட்டே இருக்குது. அப்புறம் அது கேசிங் பைப் நிறுத்துறதுக்கு அவ்வளோ செலவு பண்ணுறதுக்கும் அவர் யோசனை பண்ணுறாரு. ரொம்ப செலவும் ஜாஸ்தியாகும். போர் 1000 1100 அடி. அப்புறம் அவ்வளோ காலத்துக்கு கேசிங் பைப் கொண்டு போய் அந்த 2-3 இடத்துல நிறுத்தணும். அதுக்கெல்லாம் செலவு போர் ஓட்டுற காசே வந்துடும். அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை ஆகிட்டு இருக்குது போர்லெல்லாம். அப்படியே எங்கள் வீடியோஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க போர்வெல்ல என்னென்ன பிரச்சனை வருதுங்கிறத.
மாதிரி போருக்குன்னா சிக்கன போர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரொம்ப கடுசான போருக்கெல்லாம் வந்து பைப் வந்து நல்லா ஹெவியான பைப் போடணுங்க. பார்த்தீங்கன்னா கலந்து கலந்து மாட்டிக்கிறாங்க பைப்புங்க. இதெல்லாம் வந்து தாங்காதுங்க. ஏன்னா நம்ம நல்லா லோடு கொடுத்து அடித்து எடுக்கிறதுக்கு வந்து தாங்காது, இந்த பைப்பு எல்லாம் தாங்காதுங்க. அப்புறம் அப்படி இருக்கும்போது நல்ல ஹெவியான பைப்பு, நல்ல பைப்பாக பார்த்து போட்டுக்குங்க. அவ்வளோதான்.
இந்த போரில் பார்த்தீங்கன்னா கல் சிக்கி மோட்டர் வந்து கல் உளுந்து சிக்கிடுதுங்க. இந்த மாதிரி வந்து ஏற்கனவே வந்து இந்த போரில் மோட்டர் எடுத்துருக்குறோம். அன்னைக்கும் சொல்லிட்டு போனோம், இந்த மாதிரி கல் உழுகுதுங்கண்ணா அப்படின்னு கேசிங் பைப் நிறுத்தணும்னான்னு. அவர் வந்து கொஞ்சம் நிதிநிலை சரியில்லைங்க, இப்போதைக்கு மாட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ மறுபடியும் சிக்கிடுச்சு. இந்த மாதிரி இடையில கல் உழுகிற போர்களுக்கெல்லாம் வந்துங்க போர் வண்டி கொண்டு வந்து நாங்கள் இடையில கேசிங் பைப் நிறுத்தி வச்சு தர்றோமுங்க. அந்த கல் உழுகாத மாதிரி இடையில கேசிங் பைப் நிறுத்தி அந்த கல்லை வந்து நிறுத்தி கொடுக்குறோம். மோட்டர் உள்ளே சிக்காத மாதிரி அந்த மாதிரி நிறுத்திக்கலாங்க. நாங்கள் நிறுத்தி கொடுக்குறோம். எங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.
டைட்டில பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க, எந்த ஊர் ஆண்களை பெண்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு. எந்த ஊர் ஆண்களா இருந்தாலும் தண்ணி போடாத ஒழுங்குமுறையும் நல்ல முறையை பாடுபடுறவனா இருந்தால் கண்டிப்பா பிடிக்குங்க. அது ஒரு மக்களை ஈர்க்கறதுக்கு வேண்டி முன்னாடி தலைப்புல அப்படி போட்டேங்க. நீங்க அதையெல்லாம் நினைச்சிட்டு அப்புறம் பார்க்க இருந்துருவாங்க. அதுக்கு வேண்டி ஒரு ஈர்ப்புக்கு வேண்டி தான் அந்த டைட்டில் போட்டிருக்குது. போர்வெல்ல வர பிரச்சனைகள் எல்லாம் அப்படி எங்க வீடியோஸ்ல சொல்லிட்டு வரேங்க. கண்டிப்பா நீங்க போர் தண்ணி ஏதோ ஒரு வகையில யூஸ் பண்ணுவீங்க. கடைசி கையாக்களவருக்காச்சும் போர் தண்ணி யூஸ் பண்ணுவீங்க. போர்ல வர பிரச்சனைகள் எல்லாம் தெரிஞ்சுக்குங்க.
எந்த ஊர் ஆண்களை பிடிக்கும் பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி அண்ணன் ஒரு வாக்கியம் சொல்லியிருந்தாருங்க. அது வந்து ஆலவேளாம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே வந்து குடிபோதையில் இருக்கக்கூடாது, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வரதட்சணை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கல்வெட்டுலேயே எழுதி வச்சிருக்காங்க. யூடியூப்ல இருக்குங்க, நீங்கள் வேணா போய் சர்ச் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கங்க.